கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் முன்னாள் ஜனாதிபதி Ranilwickremesinghe வை இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முடியாது என்ற நிலையில் அவர் வைத்தியசாலையில் இருந்தவாறே நிகழ்நிலை ஊடாக நீதிமன்ற நடவடிக்கையில் இணைந்து கொண்டார். இதற்கிடையே இன்றைய தினம் ரணிலின் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை அதகளமாக இருந்தது கொழும்பு. அது மட்டுமன்றி கோட்டை நீதவான் நீதிமன்ற சுற்று வட்டாரமே ரணிலின் ஆதரவாளர்களால் நிறைந்து கோஷங்களும் அநுர அரசாங்கத்திற்கு எதிரான முழக்கங்களும் விண்ணை பிளந்தன. அநுர கோ ஹோம் என்ற கோஷத்துடன் ரணில் ஆதரவாளர்கள் அரசாங்கத்திற்கு எதிரான தமது எதிர்ப்பை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வந்தனர். நீதிமன்ற சூழலில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கட்டுக்கடங்காது சூழ்ந்து கொண்ட நிலையில் அவர்களை நீதிமன்ற வளாகத்திற்குள் செல்ல விடாது போலீஸ் தடுப்பு போடப்பட்டிருந்தது. அது மாத்திரமன்றி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம், கொழும்பு தேசிய வைத்தியசாலை, ஜனாதிபதி செயலகம் மற்றும் பெலவத்த ஜேவிபியின் தலைமை காரியாலயம் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறு கட்டுக்கடங்காத ஆர்ப்பாட்டக்காரர்கள் அங்கு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசார் மீதும் தாக்குதலை நடத்தியிருந்தனர். போராட்டக்காரர்கள் போலீசார் மீது போத்தலை கொண்டும் கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருந்தனர். இதன் காரணமாக போலீஸ் அதிகாரி ஒருவரின் முகத்தில் கடுமையான காயம் ஏற்பட்டு இரத்தம் வழிந்தோடியது. அதேவேளை அரசியல்வாதிகள் பலருக்கு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்குள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க, ஹிருணிகா பிரேமச்சந்திர ஆகியோரே உள்ளே அனுமதிக்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமே நீதிமன்ற வளாகத்திற்குள் செல்ல அனுமதி என்று கூறப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் இருவருக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. மேலும் கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகம் முற்று முழுவதுமாக ரணிலின் ஆதரவாளர்களால் நிரம்பியிருந்தது. அதனையடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீஸ் தடுப்பையும் உடைத்து கொண்டு உள்ளே செல்ல முற்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இவ்வாறு இருக்கையில் முன்னாள் ஜனாதிபதி Ranilwickremesinghe வை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டக்குழு அவருக்கு பிணை பெறுவதற்காக நீதிமன்றத்தில் பல விடயங்களை பல ஆதாரங்களை முன்வைத்து வாதாடி கொண்டிருந்தார்கள். முன்னாள் ஜனாதிபதி Ranilwickremesinghe வின் இதயத்தில் மூன்று அடைப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி Ranilwickremesinghe சமர்ப்பித்த பிணை அழைப்பு கடிதம் சட்டப்படி ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்று அரசு தரப்பு மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக வழக்கு முடியும் வரை பிணை வழங்க வேண்டாம் என்றும் அவர் நீதிபதிக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். இவ்வாறான கடுமையான வாத பிரதிவாதங்களை அடுத்து ரணில் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியிலான மூன்று சரீர பிணைகளில் செல்வதற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நிலும்புலி லங்காபுர உத்தரவை பிறப்பித்திருந்தார்.
இதன் அடிப்படையில் இனி பார்த்தால் மிஸ்டர் கிளீன் புலிவாலை பிடித்துள்ளார் என்றே கூற வேண்டும். இவ்வாறான நிலையில் தற்போது புதிய அதிர்ச்சி தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. ரணிலின் வழக்கு கலவரத்திற்குள் சத்தமின்றி சட்டமா அதிபர் திணைக்கள பிரமுகர்களை தீர்த்து கட்டும் பாரிய திட்டம் ஒன்று துபாயில் இருக்கும் பாதாள உலக கும்பலால் தீட்டப்பட்டதாக ஒரு செய்தி வெளியானதை அடுத்தே ரணில் சிகிச்சை பெற்ற வைத்தியசாலை மட்டுமன்றி ஸ்ரீலங்காவின் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஏனைய இடங்களிலும் அதிகளவான படையினரும் போலீசாரும் குவிக்கப்பட்டனர் என்ற ஒரு தகவல் தற்போது கசிந்துள்ளது. இதில் இன்னும் ஒரு விடயத்தையும் நோக்க வேண்டும். அரசியல் பயணத்தில் ரணில் மீது அதிருப்தி மனநிலையில் இருந்த கட்சியினரும் இந்த சந்தர்ப்பத்தில் ரணிலை ஒரு துருப்புச் சீட்டாக்கி அநுர அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டத்தை முனைப்புடன் எடுத்துச் சென்றிருந்தனர். இவ்வாறான புதிய அரசியல் மாற்றம் அநுர அரசாங்கத்திற்கு ஒருவித அழுத்தத்தை கொடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்றால் ராஜபக்சர்களின் ஆட்சியை அரகலய மூலம் சிதைத்த அனுரவிற்கு இப்போது அதே பாணியில் எதிரணிகள் ஒன்று திரண்டு திருப்பிக் கொடுத்தமையை ஏற்றுக்கொள்ள முடியாமலே இருக்கும். முன்னைய காலத்தில் ஏவிபியினர் ஆளும் தரப்புகளுக்கு எதிரான பல போராட்டங்களை முன்னெடுத்திருந்ததோடு அந்த போராட்டங்கள் மூலம் கொழும்பை முடக்கி அன்றைய கால அரசாங்கங்களுக்கு பாரிய குடைச்சலை கொடுத்திருந்தனர். இப்போது அதே அவர்களுக்கும் திருப்பிக் கொடுக்கப்படுகின்றது. இதனால் அநுர அரசாங்கம் சற்று எரிச்சல் அடைந்திருக்கும் என்பதும் மறுக்க முடியாது. அரசியல் ரீதியில் பிரிந்திருந்த எதிர்க்கட்சிகள் தற்போது ஓரணியாக திரண்டுள்ளமை இலங்கை அரசியல் வரலாற்றில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கடந்த காலங்களில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டாபாய ராஜபக்ஷவிற்கு எதிராக செயற்பட்ட அனைவரும் இன்று அவர்களுடன் இணைந்தவாறே Ranilwickremesingheவிற்கு ஆதரவாக குரல் எழுப்பி வருகின்றனர். ரணிலின் கைது என்பது அநுர தீட்டிய மறைமுக மூலோபாயம். வெறும் நிதி மோசடியை இலக்காக வைத்து அவர் கைது செய்யப்படவில்லை. அவரை கைது செய்ததன் பின்னணியில் பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பான விடயமே மறைமுக காரணம். இதற்காகத்தான் அநுர அரசாங்கம் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பட்டலந்த முகாம் தொடர்பான விடயத்தை பெரும் பேசுபொருளாக மாற்றியிருந்தது. நாடாளுமன்றத்திலும் அது தொடர்பான வாத பிரதிவாதங்களையும் சமர்ப்பணங்களையும் நடத்தியிருந்தது. அந்த பட்டலந்த விவகாரத்தை முப்பத்தி எட்டு வருடங்களின் பின்னர் கிளறி அதில் மீண்டும் ரணிலை போட்டு புதைத்து விடுவதுதான் அனுரவின் வியூகமாக இருந்தது. ஆனால் ரணில் தொடர்பில் விசாரணை மேற்கொள்வதானால் அன்றைய காலத்தில் ஏவிபி செய்த குற்றங்களும் விசாரிக்கப்பட வேண்டும் என எதிரணியினர் கேள்வி எழுப்பியதோடு பட்டலந்த விவகாரத்தின் விசாரணை வியூகத்தை நிதி மோசடி ஊடாக முன்னகர்த்த திட்டமிட்டிருந்தனரோ என்ற சந்தேகம் இப்போது எழுந்துள்ளது. அனுரவின் சக்கர வியூகத்திலும் சிக்கினாலும் ஏதோ ஒரு வகையில் ரணில் உடைத்து கொண்டு வெளியே வந்துவிட்டார் என்றாலும் மற்றுமொரு வழியில் சிந்தித்தால் ரணிலின் கழுத்து அனுரவின் பிடியில் இறுகினாலும் சர்வதேசத்தின் கேடயம் ரணிலை காப்பாற்றியிருக்கும் என்பதும் உண்மை.
Ranilwickremesinghe மீது இலங்கையில் உள்ள குற்றச்சாட்டுகள் என்ன என்று பார்த்தால், முன்னாள் ஜனாதிபதி Ranilwickremesinghe மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் பத்து ஆண்டுகளாகவே காணப்பட்டு வருகின்றன. அந்த குற்றச்சாட்டுகள் இப்போது அண்மை காலமாக பலவாறாக பேசப்படுகின்றன. Ranilwickremesinghe இலங்கை அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு நபராக கருதப்படுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கால பகுதியில் அரசியல் வாழ்க்கைக்குள் பிரவேசித்த இவர் ஐந்து தடவைகள் பிரதமராகவும் ஒரு தடவை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாகவும் கடமையாற்றியுள்ளார். அது தவிர பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் என்ற பல்வேறு பதவிகளை வகித்த பெருமை Ranilwickremesingheவை சாரும். எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு காலப்பகுதி முதல் இன்று வரை Ranilwickremesinghe மீது பல்வேறு பாரதூரமான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. தெற்காசியாவிலேயே மிக பெருமதி வாய்ந்த பெரிய நூலகமாக கருதப்பட்ட யாழ்ப்பாண நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தீ வைக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டது. இந்த நூலகத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் மாத்திரம் பெறுமதி வாய்ந்த தொன்னூற்றி ஏழாயிரம் புத்தகங்கள் இருந்துள்ளதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாண நூலக எரிப்பானது இலங்கையின் இனப்பிரச்சினையின் முக்கிய நிகழ்வாக பார்க்கப்பட்டது. அப்போது ஆட்சியில் இருந்த ஐக்கிய தேசிய கட்சியினரின் தலைமையில் தென்பகுதி மக்களை அழைத்து சென்று நூலகத்தை தீக்கிரையாக்கியதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் யாழ்ப்பாணம் நூலகம் தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவத்திற்கு Ranilwickremesinghe மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட சம்பவத்திற்கு Ranilwickremesinghe பகிரங்கமாகவே மன்னிப்பும் கோரியிருந்தார். எமது ஆட்சி காலத்தில் நூலகத்திற்கு தீ வைக்கப்பட்டது, அது தொடர்பில் நாங்கள் கவலை அடைகின்றோம், அது தொடர்பில் நான் மன்னிப்பும் கோருகின்றேன் என இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு Ranilwickremesinghe பிரதமராக இருந்தபோது நாடாளுமன்ற அமர்வொன்றின் போது இந்த விவகாரத்தை தெரிவித்திருந்தார். இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற கிளர்ச்சியின் போது மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட கிளர்ச்சியாளர்களை தடுத்து வைப்பதற்காக கம்பகா மாவட்டத்தின் பியகம என்ற பகுதியில் உருவாக்கப்பட்டதாக கூறப்படும் முகாமே இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம். கிளர்ச்சியில் ஈடுபட்ட மற்றும் அதற்கு ஆதரவு வழங்கியோரை இந்த சித்திரவதை முகாமுக்கு அழைத்துச் சென்று துன்புறுத்தியதாகவும் சிலர் காணாமல் ஆக்கப்பட்டதாகவும் சிலர் கொலை செய்யப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாம் அமைக்கப்பட்டதாக கூறப்படும் சந்தர்ப்பத்தில் ஐக்கிய தேசிய கட்சியே ஆட்சியில் இருந்தது. இலங்கையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தின் பின்னர் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாகவும் Ranilwickremesinghe பிரதமராகவும் பதவியை வகித்து வந்திருந்தனர். இந்த காலப்பகுதியில் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநராக சிங்கப்பூர் பிரஜையான அர்ஜுன் மகேந்திரன் நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மத்திய வங்கி பிணைமுறி விநியோகத்தில் பதினோராயிரத்தி நானூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் மோசடி செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. மத்திய வங்கியின் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் தனது உறவினருக்கு மோசடியான முறையில் இந்த பிணைமுறி விநியோகத்தை மேற்கொண்டதாக கூறப்பட்டது.
இதையடுத்து இந்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அர்ஜுன் மகேந்திரன் நாட்டை விட்டு வெளியேறி தலைமறைவாகியுள்ளார். இந்த விவகாரத்திலும் Ranilwickremesinghe மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. எனினும் இந்த குற்றச்சாட்டுக்களை Ranilwickremesinghe தொடர்ச்சியாக மறுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.